அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஒரு சிவபக்தனுக்காக அப்பன் சிவபெருமான் கார்த்திகை அமாவாசை என்று நடத்திய ஒரு அருளாடலை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்த்து பரவசமடைய போகிறோம். சிவனின் அருள் இருந்தால் மட்டுமே இதை நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காசிக்கு சென்று கங்கையில் நீராடினால் பெரும் புண்ணியம் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். ஆனால் போக்குவரத்து வசதிகள் பெருகிவிட்ட இந்த காலத்திலும் கூட எல்லோராலும் காசிக்கு சென்று கங்கையில் நீராட முடியாது. அப்படிப்பட்டவர்களின் ஏக்கத்தை போக்கும் விதமாக ஈசனின் அருளால் குறிப்பிட்ட சில நாள்களில் குறிப்பிட்ட ஆறு, கிணறு என்று சில நீர்நிலைகளில் கங்கை சங்கமிக்கும் அற்புதம் நம் புண்ணிய பூமியில் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படி வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு கிணற்றில் கங்கை சங்கமித்த அற்புதம் நிகழ்ந்த தலம்தான் திருவிசநல்லூர் திருத்தலம். அதன் பின்னணியில் மகான் ஒருவனின் சிவபக்தியின் மகத்துவமும் இருக்கவே செய்கிறது. அந்த மகான்தான் ஸ்ரீதர ஐயாவாள். மைசூர் சமஸ்தானத்தில் திவானாக பணிபுரிந்த ஸ்ரீதர ஐயாவாள் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு கட்டத்தில் இறைவனை தரிசிப்பதிலும் சிவநாமம் உச்சரிப்பதிலும் தம்மை முழுமையாக ஆட்படுத்தி கொண்டார். எனவே பதவியை துறந்துவிட்டு நாடெங்கும் சிவ தரிசனம் செய்ய புறப்பட்டு விட்டார். தமிழகத்தில் காவிரியின் வடக்கு தெற்கு கரைகளில் அமைந்திருக்கும் சிவாலயங்களை தரிசித்து வணங்கியபடி திருவிடைமருதூர் என்னும் திருத்தலத்துக்கு வந்தவர் அங்கிருந்த மகாலிங்க சுவாமியின் திவ்ய தரிசனம் கண்டு பரவசத்தில் ஆழ்ந்துவிட்டார். தினமும் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் அருகிலுள்ள திருவிசநல்லூரில் ஒரு வீட்டில் தங்கிவிட்டார். இந்த நிலையில் அவருடைய தந்தையார் லிங்காரியர் மறைந்த திதி வந்தது. அந்தணர்களை அழைத்து தந்தைக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தத்தை செய்வதில் வெகு சிரத்தையுடன் ஈடுபட்டிருந்தார். அவருடைய சிவபக்தியின் மேன்மையை உலகத்தவர்க்கு உணர்த்த திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். எனவே தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் போல் வேடம் பூண்டு காவிரியில் நீராடிவிட்டு வந்து கொண்டிருந்த ஐயாவாளின் எதிரில் வந்தார். ஐயா, பசிக்கிறது, ஏதேனும் உணவு தாருங்கள் என்று யாசகம் கேட்டார். அவர் மீது இரக்கம் கொண்ட ஸ்ரீதர ஐயாவாள் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். அப்போது திதி கொடுக்கும் அந்தணர்களுக்கு அளிக்கப்படும் சிரார்த்த உணவு மட்டுமே தயாராக இருந்தது. இதை திதி கொடுத்த பின்பு வேதியர்கள் மட்டுமே உண்ண வேண்டும். மீதமுள்ள உணவை பசுவிற்கு தர வேண்டும். ஆனால் இந்த நியதியை மீறி அந்த உணவை ஏழைக்கு தந்துவிட்டார் ஐயாவாள். இதனால் கோபமடைந்த அந்தணர்கள் வீட்டை விட்டு வெளியேறியதுடன், அந்தணர் உணவை அடுத்தவருக்கு கொடுத்ததால் உனக்கு தீட்டு ஏற்பட்டு விட்டது, நீ காசிக்கு சென்று கங்கையில் நீராடி உனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்கிக் கொண்டு வந்தால்தான் திதி கொடுப்போம் என்று கூறிவிட்டனர்.
ஒரே நாளில் எப்படி காசிக்குச் சென்று கங்கையில் நீராடி திரும்ப முடியும் என்று கலங்கிய ஸ்ரீதர ஐயாவாள் வருத்தத்தோடு அசதியில் உறங்கிவிட்டார். அப்போது கனவில் சிவபெருமான் காட்சி கொடுத்து, உன் வீட்டு கிணற்றில் கங்கையை பிரவேசிக்கச் செய்வேன் என்று கூறி மறைந்து விட்டார். அன்று கார்த்திகை அமாவாசை. ஊரே கூடி கிணற்றடியில் இருக்க ஐயாவாள் மனமுருகி கங்காஷ்டகம் பாடினார். அப்போது கங்கை நீர் ஆர்ப்பரித்து பொங்கி வெள்ளமாய் பெருக்கெடுத்தது. இன்னும் சற்று நேரம் போனால் ஊரே மூழ்கிவிடும் நிலை. அதை கண்ட அந்தணர்கள் தங்களை மன்னிக்கும்படியும் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்தப்படியுமே கேட்டுக்கொண்டனர். ஐயாவாளின் சிவபக்தியின் மேன்மையை புரிந்து கொண்டதுடன் ஐயாவாளின் தந்தைக்கு திதி நடத்தி கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் விதத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்போது ஐயாவாள் மடத்திலுள்ள கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வருவதாக ஐதீகம். அப்போது அந்த கிணற்றில் பக் பக்தர்கள் புனித நீர் ஆடுவதும் பக்தி பரவசமாய் நடைபெற்று வருகிறது. திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரருடன் ஐக்கியமான ஸ்ரீதர ஐயாவாளின் சிவபக்தியையும் இறைப்பணிகளையும் போற்றும் விதத்தில் கார்த்திகை மாதத்தில் பத்து நாள் உற்சவம் நடைபெறுகிறது. இந்த விழா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை கார்த்திகை அமாவாசை நாளுடன் முடிவடைகிறது. இந்த நாளில் சிறப்பு பூஜைகளும் பஜனைகளும் ராமாயண மகாபாரத பாகவத நாம சங்கீர்த்தனம் சங்கீத கச்சேரிகள் வெகு விமரிசையாக நடைபெறும். நாளை பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சுமார் ஐம்பதாயிரம் பக்தர்கள் இங்கு வந்து புனித நீராடி கங்கையில் நீராடிய பலனை பெறுகிறார்கள் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் அன்னதானமும் அளிக்கப்படும். ஐயாவாளின் சிவபக்தியின் மகிமை காரணமாக வருடத்தில் ஒரு நாள் திருவிசநல்லூர் ஐயாவாள் மடத்தில் இருக்கும் கிணற்றில் கங்கை வரும் நாளில் நாமும் சென்று நீராடி புண்ணியம் பெறுவதோடு ஐயாவாளின் அருளாசியும் பெறலாமே. எப்படி செல்வது? கும்பகோணத்திலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவிசநல்லூர் ஸ்ரீதர் ஐயாவாள் மடம் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து பேருந்து, ஆட்டோ வசதியும் உண்டு. ஒரு சிறப்பான அருமையான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொண்ட மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.